இங்கே அப்புறம் 15 கிலோ உனக்கு
Hi hello friends, welcome back to my channel. லைவ்ல வந்திருக்கேன், வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வீட்டில் மதிய சாப்பாடு என்னன்னு சொல்லுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று சிவன் ராத்திரி சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா? எத்தனை மணி வரை முழிச்சிருந்தீங்க? எங்கள் ஊரில் சிவன் ராத்திரிக்கு நாங்கள் சாமி கும்பிட்டோம். நைட்டு கோயிலுக்குள்ளேயே ஏழு வாட்டி சாமி சுற்றி வரும். அது இல்லாமல் 7 ஊர் போவாங்க. திருப்பள்ளம், திருச்சேற்றுத்துறை, திருவேதிக்குடி, கண்டியூர், திருவையாறு, திருப்பந்துருத்தி, தில்லைஸ்தானம் அப்படின்னு 7 ஊர் சுற்றுவாங்க. இது பெரிய விமர்சனமாக இருக்கும். இது இல்லாமல் சப்தஸ்தானத்தப்போ ஒரு ட்ரிப்பு 7 ஊர் சுற்றுவாங்க. பகலில் சுற்றுறது வந்து இது, நைட்டில் சுற்றுறது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மாவு தான் இங்கே எப்படி டெய்லியும் வந்துருக்குல்ல. அதெல்லாம் அதுக்காக நான் அதை பண்ணி போட்டு வரேன். அதுக்காக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழம் சாப்பிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன். என்ன பண்ணுறீங்க? லன்ச் ஆயிடுச்சா உங்கள் வீட்டில்? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? லன்ச் ப்ரிப்பேர் பண்ணியாச்சா? சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் ஜின் கட்ரா, ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழம் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாழைக்காயாக இருக்குமோ?
ரஜினி முருகனா? என்ன படம்? ஆமா, ரஜினி முருகன் கதை. என்ன இல்லை ப்ரோ, இன்னும் சாப்பிடல. ப்ரோவா சிஸ்ஸா? இன்னும் சாப்பிடல. பனானா ஜூஸ்லாம் இல்லை, சும்மா சாப்பிடலாமேன்னு ஒரு அக்கா கொடுத்தாங்க. கற்பூரவள்ளி பழமா இருக்க மாதிரியே தெரியல. Vijay TV casting is not good. Why? நான் விஜய் டிவியில் கேஸ்டிங். அப்படியா? Super super super. எந்த டிஸ்ட்ரிக்கு? தஞ்சாவூர். தஞ்சாவூர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீரியல் கேஸ்டிங் அப்படியா? ஓ, ஓகே ஓகே, குட். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி நான் இன்னும் ஒரு இது கூட எப்படி சொல்றது, ஒரு போஸ்ட் கூட அதில் போடல. அதனால என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி தெரியாது. தேன்னு சர்ச் பண்ணாலே வரும். என் பசங்க ஃபோட்டோ வரும். Thank you. Don't drink. சாப்பிடல. இது ட்ரிங்க் இல்லை, வாழைப்பழம். வாழைப்பழம் சாப்பிட்றேன். என் சேனலுக்கு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் சாப்பிடலப்பா. இன்னும் சாப்பிடலையா? நானும் இன்னும் சாப்பிடல. நான் 2 மணிக்கு தான் சாப்பிடுவேன். 2, 2:30க்கு தான் சாப்பிடுவேன். என்னப்பா வேணும்? வெயிட், இந்த கஸ்டமர் வந்திருக்காங்க. வியாபாரம் முடி.
ரசம் இருக்கா?
ஆ, இருக்கு.
ரோஸ் மில்க் இருக்கா?
ம்.
தாங்க.
5 ரூபா ரோஸ் மில்க்கு.
இல்ல, வேணாம், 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 வேணாம்.
ஏன்?
திட்டுவாங்க அம்மா.
கட்டியா? வேற?
அடுத்த சீசன்ல வாங்கிக்கிறேன்.
அடுத்த சீசன். Very good.
ஏ, பால் பவுடர் ரெண்டு.
எத்தனை?
ஒண்ணு.
வேற?
இது இது இருக்குல்ல புளி.
ஆ.
இதுல
2 ரூபாய்க்கா? வேற?
50 பைசாவா? இன்னும் 1 ரூபாய்க்கு தான்.
வேற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புளிஜாம் சாப்பிடுங்க, புளிஜாம்.
இதுல ரெண்டு தாங்க.
வேற?
பாப்பின்னு சொல்லுங்க.
பாப்பின்னு சொன்னா. வேற? 12 ரூபாய். ஹாய் ஹாய், பாப்பின்ஸ் சாப்பிடுங்க, பாப்பின்ஸ்.
போதும், அவ்வளோதான்.
போதுமா? 8 ரூபா இருக்கே.
போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Hi hello hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. 90 கிட்ஸ் மிட்டாய் ஐட்டம்லாம் என்ன பிடிக்கும் உங்களுக்கு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என் கடையில் இருக்கான்னு பார்த்து சொல்கிறேன். நம்பரா bro? Number long way bro. திட்டு தான் விழுவும். கமெண்ட் பண்ணுங்க. Hi friends, what's up? Hi hi, subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. 90 கிட்ஸ் மிட்டாய் ஐட்டம் என்னென்ன பிடிக்கும் சொல்லுங்க. என் கடையில் தேன் மிட்டாய் இருக்கு, வீல் மிட்டாய் இருக்கு, மம்மி டாடி பாக்கு இருக்கு, கோல்டு காயின் மாதிரி மிட்டாய் இருக்குல்ல அது இருக்கு, அப்புறம் பால் மிட்டாய் இருக்கு, ஹலோ வாட்ச் மிட்டாய், வாட்ச் மிட்டாய் இருக்கு. 5 ரூபாக்கா வாட்ச் மிட்டாய் இருக்கு, கோல்டு மெடல் இருக்கு. அதுதான் கோல்டு மெடல், கோல்டு மிட்டாய், கோல்டு காயின் மாதிரியே இருக்கா? இதை பிரிச்சா உள்ள சாக்லேட் மாதிரி இருக்கும். இதை பிரிச்சு உள்ள சாப்பிட்டா சாக்லேட் மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? சாக்லேட் மாதிரி இருக்கும். 1 ருபி தான். எங்கள் கடையில் 90 கிட்ஸ் மிட்டாய்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. அப்புறம் கலர் கேக் இருக்குது, கமார்கட்டு இருக்குது, அப்புறம் மைசூர் பாக்கு இருக்குது, பாக்கு மிட்டாய் இருக்குது, நிறைய ஐட்டம் இருக்குது. Hi hello friends, I am so happy, thank you. Hi hello friends, N channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் என்னென்ன மிட்டாய் பிடிக்கும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? லஞ்ச் என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா? மோகன் Raj, you are the only one peace not. Hi hello, உங்கள் கடை எங்கே இருக்கு? தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு.
திருவையாறுல. What is the price of money? என் கூட பேச மாட்டீங்களா? சொல்லுங்க ப்ரோ. எல்லார் கூடயும் தான் ப்ரோ பேசிட்டு இருக்கேன். சொல்லுங்க ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ. ப்ரோன்னு சொல்லாதீங்க, ப்ரோனே சொல்றேன்.
தனியாக பேசுறேன்.
அக்கா லைவ் போட்டிருக்கேன்டா. தனியா பேசுறேன்னா சொல்லாதடா. அக்கா யூடியூப் வச்சிருக்கேன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? நிஜமாடா. டேய் அக்கா காமெடி வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கேன்டா. Comedy video, Vadivel comedy remix பண்ணி போடுவேன்டா அக்கா. நிஜமாடா. என்ன நம்ப மாட்டேங்கிறான். Hello, good bye to you. சரி நான் போறேன், பாய். What bro? Work. சொல்லுங்க ப்ரோ. புளிஜாம் சாப்பிடுங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. Hi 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 hi. Support பண்ணுங்க friends. I like very much, thank you. புளிஜாம் சாப்பிடக்கூடாது. சின்ன பிள்ளைங்க விளையாடுற காத்தாடி குச்சி மிட்டாயெல்லாம் இருக்கு. நோ ப்ரோ, நோ ப்ரோ, மெம்பர்ஷிப்லாம் நான் என்ன பண்ணல. இப்போதான் யூடியூப் ஜாயின் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாள் தான் ஆகுது. இன்னும் 1000 சப்ஸ்கிரைபர் வரல, 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரல, இன்னும் வரல. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் வந்தோடனே போடுறேன். இன்னும் வரல, மெம்பர்ஷிப் இன்னும் வரல. 1000 watch hours, 1000 subscriber, 4000 watch hours வந்தால் தான் அதெல்லாம் அங்கே வரும். அது வந்தோடனே போடுறேன். Hi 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 friends. Council சின்ன பிள்ளையில நீங்கள் வாங்கி சாப்பிட்ருப்பீங்கல்ல நிறைய மிட்டாயெல்லாம் ஃப்ரெண்ட். அந்த மிட்டாய் எல்லாமே இருக்குது, என் கடையில் இருக்குது. நீங்கள் என்னென்ன சாப்பிடுவீங்க, உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே, 1000 சப்ஸ்கிரைபர் வரும். லைவ்ல பேசுறது தான் இருக்கும். என்ன லன்ச்சு, என்னென்ன சாப்பாடு, என்னென்ன மிட்டாய் திங்ஸு, கடையை பற்றி பேசுறது மட்டும்தான் இருக்கும் ப்ரோ, வேற எதுவும் இருக்காது. என்னென்ன வேணும்? எத்தனை? என்ன வேணும்? ஃபால்ஸா இருக்கு. எத்தனை? எத்தனை? ஒன்றா ரெண்டா? 10 ரூபா.
எத்தனை வச்சுருக்கேன்?
10 வச்சிருக்கேன் தாத்தா. ஆ, வெறும் ஊதாவா வேணுமா? 10.
20 கொடுங்க. அது ஒரு மிட்டாய் கொடுங்க. ஆ சரி, ஒரு 20. அது வயிற்று 20 வச்சுருங்களா?
ஆ, 20 ரூபா. இந்த வாரேன், இந்த வாரேன். இந்த பையன் எடுத்துட்டு போவாதானே கேட்க மாட்டேன்.
தாத்தா வேண்டாம் சொன்னாரு.
ஆமா ஆமா, தாத்தா வாங்கிட்டு வர சொன்னாரு, எனக்கு தான் தெரியுமே தாத்தா.
20 வச்சுருக்கீங்களாம்மா?
20 தாத்தா.
பேப்பர்லாம் போட்டுருக்கீங்க.
Hi, hello friends, hi. Subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க சேனலுக்கு. ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியாச்சா? என்ன லஞ்சு? பசங்களாம் ஸ்கூல் போயிடுச்சா? என் பசங்க ஸ்கூல் போயிடுச்சுங்க. ஹாய் ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ சொல்லுங்க ப்ரோ. ஹாய். முடிஞ்சிச்சா கல்யாணம்? கல்யாணமா கோயிலுக்கா?
கல்யாணம் தான், மண்டபத்துல தான் கல்யாணம். இப்போ போய் முடியா வீடு வந்துட்டோம்.
சாப்பிடலையா? ஏன்?
அது கிறிஸ்டின் கல்யாணம், அதெல்லாம் லேட் ஆகும். பொண்ணு மாப்பிள்ளையே இன்னும் வரல. வீடு எங்க இருக்கு?
4 ரூபாய்க்கு தான் இருக்கு.
5 ரூபா இருக்கு. ரெண்டு 2 ரூபா வேணும், ஒரு 1 ரூபா வேணும்.
4 ரூபா தான் இருக்கு. ஒரு 2 ரூபா.
கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு?
உனக்கு தெரியுதா? ஒரு 2 ரூபா, ரெண்டு 1 ரூபா. புரி.
ரெண்டு பீடி வேணா 4 ரூபாய்க்கு.
3. Hi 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 friends. What is the name of the place? ஏன் ப்ரோ பிளேஸ் கேட்டு என்ன பண்ண போறீங்க? Thanjavur. Hi hi friends, channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Hi hi, how are you? வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க. சகோதர சகோதரிகளே வாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாபிக் ஏதாவது எடுத்து கொடுங்க.
Hi hi. நல்லா இருக்கா? இது என்னன்னு டைம் கமெண்ட் பண்ணுங்க. டாபிக் மிட்டாயை பற்றி வச்சுக்கோ. ம், இது என்னன்னு டைம் கமெண்ட் பண்ணுங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க friends. Hi hi. Channel subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல கோலம் போடலாமா? கோலம் போடலாமா? கோலம் போடலாமா? கோலம் போடலாமா? முருகா, என் கடையில் எவ்வளோ பெரிய முருகன் காலண்டர் இருக்கு பாருங்க. இதுதான் ஆனந்தம் சில்க் ஹவுஸ்லேருந்து Murugan calendar. Question answer, question answer. என்ன கொஸ்டின் ஆன்சர் கொடுக்கலாம்? போயிட்டாங்க, அதுக்காண்டி போயிட்டாங்க. கொஸ்டின் ஆன்சர்னு கேட்டாங்க, அதுக்காண்டி போயிட்டாங்க யூடியூப்லேருந்து. அவ்வளோ ஃபாஸ்டேடா.
நான் ஒரு நெருப்பு.
அம்மா, அழகாக கோலம் போடுவோமா? Hi hi friends. இப்படி வச்சா தெரியுது, இப்படி வச்சா எப்படி போடுறது? சும்மா போடுவோம், சும்மா போடுவோம். தெரில. Hi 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 friends. Hi. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
இது என்னது சொல்லுங்க, இதுக்குள்ள என்ன இருக்கு? ஏ பேப்பரு, தினத்தந்தி பேப்பர். இன்றைய செய்தி வாசிப்போமா? ஆட்சியில் பங்கு கட்டாயம். தஞ்சாவூர் பெரிய கோயில், எங்கூர் கோயில். பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்கு. தஞ்சாவூர் பெரிய கோயில் கூட்டமா இருக்கு. மகளிர் உரிமை தொகை. உங்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை வந்திருக்கா? எனக்கு அப்பையில இருந்தே வரல ஃப்ரெண்ட்ஸ். 1000 ரூபாயே வரல. 1000 ரூபாய்க்கு அப்புறம் எத்தனை வருஷம், 2-3 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 1000 ரூபாயே வரல. அடுத்தது இப்போ 5000 ரூபா முந்தா நாள் போட்டாரு. 1000 ரூபாயே வரல, இதுல எங்கேருந்து 5000 ரூபா வரப்போகுது?